எங்கள் வீட்டு தோட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்டா கலர் ரோஸ் அழகாக இருக்கா? இது நல்லா கொத்தாக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து கொடைக்கானல்லேருந்து வாங்கிட்டு வந்தது. கொடைக்கானல் ரோஸ் இது. இது குற்றால ரோஸ். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். நான் என்னுடைய தோட்டம் வச்சு தான் நான் வீடியோவே ஆன் பண்ணேன். என்னுடைய தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரோஸ் தொட்டி ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோஸ் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக காற்றடிக்கு. இது லைட் சாண்டல் கலரு ஓகேங்களா? இது லைட் சாண்டல் கலர் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கொடைக்கானல்லேருந்து கொண்டு வந்தது தான் பார்த்துக்கிறங்க. இந்த வெயில்லையும் நல்லா இருக்குது. நம்ம நல்லா கவனிச்சோம்னா அந்த செடியை உரம் போட்டு தண்ணி வெயில் நேரத்தில் நல்லா மேலே தண்ணி தெளித்து விடணும். அப்போ நல்லா நிற்கிது பாருங்கள். இல்லை மொட்டு நான் கட் பண்ணி கட் பண்ணி விட விட அது மொட்டு வச்சிருது, நல்லா மொட்டு வச்சிருது. இதுவும் அப்படி தான் பாருங்கள். இந்த மொட்டை பாருங்கள், நான் கட் பண்ணி விட்ட உடனே நல்லா இலையை பார்த்தீங்களா, சூப்பராக அந்த இலைகள்லாம் அப்படி நல்லா வந்துடுது. இதுதான் நான் குற்றாலத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அதையும் நான் கட் பண்ணி கட் பண்ணி விட விட நல்லா தளிர் விட்டு வந்துடும். இது வந்து கொத்து ரோஸ். இது கொத்தாவே தான் பூக்கும், மொட்டு வைக்கும் பார்த்துக்கிறங்க. இதுதான் பிளாக் ரோஸ். ஆனால் இது அப்படியே ஃபஸ்ட்டு பூக்க சொல்ல அந்த ரெட் கலர் வரும், அப்படியே பிளாக்காக மாறிடும். இது மஞ்சள், அது மஞ்சள் கலரில் பூக்குது, அப்புறம் ஒயிட்டாக மாறிடுது. இது ரோஸ், என்ன வெங்காய தாளிப்பு கலரில் இருக்கும் இந்த ரோஸ். நல்லா சூப்பராக இருக்கா? இது பட்டன் ரோஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சரஸ்வதி பூசை கொண்டாடினேன் நான். அதனால வாழையெல்லாம் கெட்டி சரஸ்வதி பூசை, எல்லாத்துக்கும் சரஸ்வதி பூசை வாழ்த்துக்கள்.
இது ஆவாரம்பூ. இந்த செடி நான் ஒரு நாள் ஆவாரம்பூ விதை எடுத்துகிட்டு வந்தேன் ஒரு தோட்டத்தில் இருந்து. அதை தொட்டியில் வச்சுருக்கேன். இது ஆவாரம்பூ சூப்பராக வளர்ந்து வருது பார்த்தீங்களா? ஆவாரம் இலை. இது தெனை, தெனை செடி நல்லா முளைச்சி வருது. தெனை சூப்பராக சூப்பராக காற்றடிக்கு. இதான் எங்கள் வீட்டு தோட்டம். எல்லோரும் லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது குற்றாலத்தில் இருந்தேன்னா நம்ம கறி குழம்புக்கு போடுவோம்ல பட்டை செ பட்டை, அந்த செடி வாங்கிட்டு வந்தேன். இருக்கு பாருங்க பட்டை. இது சின்னதாக தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ குற்றாலத்துக்கு போயிருந்தாப்புல போன மாதம். இதை தொட்டியில் வச்சு வச்சுருக்கேன். நல்லா வந்துட்டுன்னு குளிர்ச்சியான இடத்துல தான் வரும்னு சொல்கிறாங்க. நான் வச்சுருக்கேன் பட்டை, லவங்கம் பட்டை இருக்குல்ல பட்டை, அது பட்டை செடி. இது வந்து சப்சா விதைன்னு சொல்லுவோம்ல, அது சப்சா விதை. நம்ம நன்னாரி சர்பத்துக்கு போட்டு குடிப்போம்ல அந்த விதை இது. நன்னாரி சர்பத்துக்கு போட்ட சப்ஜா விதை. வெத்தலை.